ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தர்யலஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்தை துதிப்பதினால் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் சகல தெய்வங்களின் ஆசியையும் அருளையும் பெற முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ப்ருவௌ புக்னே கிஞ்சேத் புவனபயபங்கவ்யசனினி த்வதீயே நேத்ராப்யாம் மதுகரருச்சிப்யாம் திருதகுணம் தனுர்மன்யே சவ்யே தரகரகிருஹீதம் ரதிபதேஹ பிரகோஷ்டே முஷ்டௌ ச ஸ்தகயதி நிகூடாந்தரமுமே. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். ஜெகன்மாதாவான தேவி தன்னால் படைக்கப்பட்ட இவ்வுலக உயிர்களுக்கு யாதொரு துன்பமும் நேராது இருக்கவும், அப்படி ஏதேனும் நேருமாகில் உடனே அதை போக்க வேண்டும் என்று சற்றே கவலையோடு இருக்கிறாள். இதனால் அம்மையின் சிறிது வளைந்த இரு புருவங்களும் ஒரு வில் போலவும், தேவியின் நீண்ட கண்களின் கருவிழிகள் வண்டுகள் போன்று ஒளிர்வதால் நான் கயிறு பூட்டப்பட்ட மன்மதனின் வில் என எண்ணத்தை தோற்றுவிக்கிறது. இந்த அதிசய வில்லை மன்மதன் தன் இடக்கையினால் ஏந்தி பிடித்து அம்பினை எய்ய ஆயுத்தமாய் நாணேற்றி இருப்பதால் முழங்கையிலிருந்து மணிக்கட்டு வரை கையும் விரல் முட்டியும் வில்லின் நடுப்பகுதியை மறைத்து கொண்டிருப்பதால் இது மன்மதனின் வில்லாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வண்ணம் தேவியின் புருவங்களை காமனின் வில்லாக தியானிப்பவர்க்கு திண்ணமாக காம ஜெயமுண்டாகும். எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் சகல புவனங்களுக்கும் அபயம் கொடுத்திருக்கும் உமையவளே, கொஞ்சம் வளைந்திருக்கும் உன்னுடைய புருவங்கள் வில்லாகவும், உனது கண்களாகிய வண்டுகளை வில்லின் நாணாகவும், அந்த வில்லை மன்மதன் தனது வலது கையில் பிடித்திருப்பது போன்று உனது நாச தண்டம் அதாவது மூக்கும் மன்மதனது வில் பிடித்த கையின் முஷ்டியானது நாணின் நடுப்பகுதியையும் அவனது விரல்களும் உள்ளங்கையும் வில்லின் நடுப்பகுதியையும் மறைத்தது போல தோற்றத்தை தருகின்றது. இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். சகல தெய்வங்களின் ஆசியையும் அருளையும் பெறுவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேங்காய், பழம், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.